They Famous நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா vadakkupatti ramasamy. இந்த vadakkupatti ramasamy படத்தை சொல்லணும்னா, இது trailer வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீக்காவை தாக்கி எடுத்து படம் படம் மாதிரியே ஒரு குடும்பத்தை உருவாக்குனாங்க. அப்படி தான் அது இருந்தது. ராமசாமின்னா நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு சொல்கிறப்பல, சந்தானம் சொல்கிறப்பல. அப்போ வந்து அந்த இதில் வந்து என்ன திக திமுகலாம் புதுசு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்து கோயில் மூட நம்பிக்கையாக வச்சு படத்தை கொண்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து தெரியுற மாதிரி இருக்காது படம். அது வந்து மூடி மறைச்சு அப்படியே மக்களை ஒரு ஜாலி இன்ட்ரெஸ்டாக ஒரு அப்படியே காமெடியாக கொண்டு போய் முழுக்க முழுக்க இந்து கோயில் வந்து மட்டம் தட்டி தான் படத்தை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தா அப்படி தோணும். ஆனால் வந்து ரியலாக ஆறு வந்து தொண்ணூறு பர்சன்ட் பார்ப்பாங்க, பத்து பர்சன்ட் ஆனால் அந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. கோயில் என்னென்ன பண்ணுறாங்க, சாமி உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு ஒரு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு ஊரை காமிப்பாங்க. மழை மழை வெள்ளம் வந்து அந்த ஊர் அழிஞ்சிட்டு அந்த கோயில் வந்து மண்ணோட மண்ணாக புதஞ்சிரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்தையில் இருப்பாங்க. எல்லாம் பௌர்ணமி அன்றைக்கி பௌர்ணமி ஓடுவாங்க. ஏன் பௌர்ணமினா பௌர்ணமிக்கு ஒரு காட்டேரி ஒரு ஒரு காட்டேரி வருவாங்க, எல்லாம் ஓடு ஓடி ஓடி ஓடிவாங்க. அந்த டைமில் ஒருத்தர் வந்து கோயிலை திடீர்னு நகையெல்லாம் கொண்டு வருவான். அப்போ ஹீரோயின் சந்தான சின்ன வயசு, உங்கள் அம்மா அடிக்க பார்த்தீங்கன்னா அவன் கஷ்டப்பட்டு பானைகள் செஞ்சு வித்துட்டு இருப்பாங்க. அந்த பானைகள் பார்த்தீங்கன்னா விலை போகாது, நம்ம கஷ்டத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு பௌர்ணமி எல்லாம் ஓடி ஓடி வீட்டில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு திருட அதை எடுத்துட்டு ஓடியாரையில இந்த பானை செஞ்சிருக்கிற ஒரு பானையெல்லாம் நகையை போட்டு கொண்டு ஓடி கொண்டு போவாங்க. கொண்டு எல்லாம் ஊர் பக்கத்தில் காட்டேரி துரத்திட்டு வரையில இவன் பார்த்து இவன் துரத்திட்டு வரையில அந்த பானையை வந்து மண்ணில் போச்சுருவாப்புல. மண்ணில் போச்சுட்டு ஓடி போயிடுவான். அப்போ இந்த காட்டேரி பூரா இவங்க துரத்திட்டு ஓடி ஓடி ஓடிடுவாங்க. இந்த பையன் சந்தானம் சின்ன வயசு இருக்கையில் அந்த திருடனை வந்து பானை திரும்ப துரத்திட்டு ஓடி ஓடி வரல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காட்டேரி இருக்கால ஒரு இவன் கண்ணை மூட்டு நின்றுக்குவான், பின்னாடி ஊரே துரத்திட்டு வருது. இந்த காட்டேரி வண்டியில் எல்லாத்து கொலையெடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல் தடிக்கு வண்டி கவுந்துருக்கு. வண்டி கவுந்துல காட்டேரி போய் ஒரு வைக்க விழுந்து அதை தீ வச்சிருவாங்க. அது அப்படியே அந்த மேட்டை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தானம் பெருசாகிடுவார். அந்த பானை சந்தானம் பெருசாக இருக்கு முன்னாடி அந்த காட்டேரி குதிரை குதிரை விழுந்ததுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நகையை ஒருத்தர் நம்ம பார்த்து அம்மா சாமி கடவுளை அப்படின்னு சொல்லி சாமி கண்ணை திறந்துட்டா கோயில் நகை வந்துருச்சுன்னு சொல்லி கோயில் சாமி வந்துருச்சுன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லல. சந்தானம் சின்ன வயசுல போய் இல்லை இது என்னுடைய பானை, அப்படின்னு நான் படத்தை கொண்டு வாங்க. அந்த பானையை வச்சு அந்த பானையை தான் சாமியை கொண்டு வச்சு ஓ சாமிக்கு இவ்வளவு இருக்கா, நம்ம சாமியை வச்சு ஏமாற்றலாம் அப்படிங்கிற இடத்துலேயே சந்தானம் அந்த கதையை பானை கட்டி வச்சு ஒரு கோயிலாக கட்டி அந்த கோயில் வந்து வருமானம் நிறைய எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வருமானம் எதிர்பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா நிறையா எதாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் கோயிலுக்குள்ள வாங்கணும், அந்த வேப்பலை அப்படி இப்படின்னு நிறையா பொய் சொல்லி விற்கிறாங்கிற மாதிரி கதையை கொண்டு வருவாங்க. அப்போ அந்த ஏரியாவுக்கு தாசில்தார், அந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாசில்தார் ஒருத்தர் வருவார். ஒரு ஏழு அடிக்கு மேலே இருப்பார் அவர் தாசில்தார் வருவார். அந்த கோயிலெல்லாம் பார்த்து அந்த கோயிலில் காசு கொள்ளையடிக்கலாங்கிற அவசரம் பேசிட்டு அவங்களே இப்படி சந்தானத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம இடமெல்லாம் கோயில் இடமெல்லாம் இருக்குல்ல, அது வந்து நம்ம குத்தகை கொடுத்து காசு சம்பாதிக்கலாம், எனக்கு எட்டாயிரம் உங்களுக்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிறவங்க. இப்படி இடம் என்னுடைய நான் எல்லாம் பிளான் பண்ணி இப்படி உங்களுக்கு ரெண்டு எட்டாயிரம் எனக்கு ரெண்டாயிரம் வேண்டாம் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி இவர் அந்த கோயில் குத்தகைக்கு பிளான் பண்ணுறப்ப அந்த குளறுபடியில் பார்த்தீங்கன்னா தான் அந்த தாசில்தார்கள் உள்ள வந்து இவங்களை வந்து விரக்கலாம கோயிலை போட்டு நிறையா கோல்மால் வேலை செய்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டு வில்லன்கள், அந்த ரெண்டு வில்லன்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மோதிருப்பாங்க. அவங்கள சமாளிக்கிறது இப்படி சந்தானத்தின் வேலை. அப்புறம் கோயிலில் வந்து ஏதோ பிரச்சனை கோயில் சீல் வச்சுருவாங்க. இந்த கோயிலை திறக்கிறக்கா என்ன பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஹீரோயின் வந்து இந்த ஊர் வந்து வெளியில் படிப்பு ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருப்பாங்க. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மெட்ராஸை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணலாம், இந்த நம்ம வெளியில் போய் அந்த மெட்ராஸை வந்து சென்னையிலேருந்து கொண்டு வந்து இங்கே மக்களுக்கு பரப்பிவிட்டு அது வந்து சாமி கண்ணை குத்திட்டா அப்படிங்கிற பிளானில் கொண்டு போய் நம்ம அந்த ரெண்டு பேர்த்தையும் வில்லன் ரெண்டு பேர்த்தையுமே மோதுன்னு அவங்களால தான் வந்து கோயில் பூட்டினாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஒன்று சேர்த்து நம்ம கோயில் திறந்துடலாம்னு சொல்லி சில வேலைகளை செய்யப்படாது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கண் நோயை கொடுப்பதற்காக சென்னை கோயில் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சர் நம்ம நிழல் ரவி அவர் நல்லா காமெடி பண்ணியிருக்காங்க. எல்லாமே காமெடி கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா சந்தான விவரம் புரிஞ்சுட்டா நம்ம மட்டும் பண்ண ஆகாது. இந்த டிடி ரிட்டனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் போகல. இந்த படம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய பேர் வெயிட் பண்ணி இவர் ஃபுல்லாக இவரே கதாநாயகம் ஃபுல்லாக நடிக்காமல் பிளான் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துலையும் vadakkupatti ramasamy பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே இவர் வந்து நான் தான் ஹீரோ, எனக்கு தான் ஃபுல் வெயிட் கொடுக்கணுங்காம மல்லாந்து வந்து எல்லாருமே நடி எல்லாருமே ஈக்குவலாக நடிச்ச மாதிரியே படத்தை கொண்டு இருக்காங்க. அதனால அந்த படத்துக்கு வெற்றிக்கு படம் வெற்றி படம் நல்லா இருக்குது. ரெண்டு மணி நேரம் நம்ம நம்ம மனம் விட்டு சிரிச்சு ஒரு நல்லா இருக்கலாம். ஆனால் சில விஷயங்களை யோசனை பண்ணி பார்த்தாலும் ஏன்னா வந்து இந்து கோயில்கள் மட்டுமே மட்டம் தட்டி எடுக்க எடுக்கிறது வந்து இவர் யாரை திருப்தி பண்ணுறதுக்காக இப்படி ஒரு இந்து கோயில் வந்து மட்டம் தட்டினாருன்னு தெரியல. ஆனால் இதே இவருக்கு இத்தனை பேசுற இவர் பெரிய ஒரு வீரமல் ஆண்மனா இருந்தால் இதே வந்து மற்ற மதத்தை எடுக்க வேண்டியதானே. ஏன்னா ஒருத்தர் எல்லாமே வந்து இந்து இந்து கோயில் மட்டும் இந்துக்களை மட்டும் தாக்குறாங்க அப்படின்னா நீ மூடர்னு எல்லாம் சொல்லிட்டு போப்பா, அப்படின்னு இது எல்லாம் சொல்லு.
எல்லாம் அதாவது பேச்சு இருக்குது, எல்லாம் சொந்த இருக்குதுன்னா எல்லா மாத்தையும் எல்லாம் ஈக்குவலாக வச்சுட்டு போவார். மூட நம்பிக்கை முழுசா எல்லாம் சொல்லுவோம், ஒரு ஒருத்தர் மட்டும் தாக்கக்கூடாதுல்ல. இவர் யாரை திருப்தி விடுறதுக்கோசரம் இப்படி இந்துக்கள் தாக்குற மாதிரி ஆகும். ஆனால் நல்லா சிந்திச்சுங்க. அது வந்து நீங்கள் வந்து மேலோட்டம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலே இருக்காது. நாங்கள் அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க அதில் வந்து இந்த ட்ரைலர் வந்தப்ப வந்து இவங்க குதிச்சாங்கல்ல தி திகா குரூப், அதனால கொஞ்சம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். அதை வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பிம்பத்தை கதையை பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உல்டாவாக அப்படியே இந்துக்களே ஃபுல்லாக தாக்கிந்த வந்து vadakkupatti ramasamy எடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா காமெடி பட்டாளமே இருக்குது. முட்டை ராஜேந்திரா அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மோடி கை தட்டினா அந்த விலை காமிச்சா அந்த சீனியரில் உள்ள உள்ள ஒன்று வந்து நம்ம கேவலப்படுத்தியிருக்காங்க. நல்லா சிந்திச்சு, அதாவது அப்படியே மாட்டோம்னு மாட்டக்கூடாது, மாட்டோம் மாட்டக்கூடாது, சிந்திச்சு பிரச்சனை சிக்கக்கூடாது, சிக்கம் கூடாது, அந்த மாதிரி பிரச்சனையும் போகணும்னு அழகாக பிளான் பண்ணி படத்தை எடுத்திருக்காங்க. முடிச்சு மறுபடியும் சொல்கிற படத்தை நீங்கள் வந்து மேலோட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். நீ அந்த இருபது வருஷம் இவங்க பேசுனாங்கல்ல ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் வந்தப்ப அந்த மனசுல வச்சு பார்த்தீங்கன்னா முழுசாக இந்துக்களுக்கு தான் தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி படம் நீட்டாக முடியுது. அதே பார்த்தீங்கன்னா அந்த வந்து ஃபஸ்ட்டு காட்டேரி வந்து புதற்கு வந்து அதெல்லாம் முடிச்சிருவாங்க. அப்புறம் இவர் இன்னொன்று தெரியுங்களா சந்தானம், அதே மாதிரி கடைசியாக கோயில் திருப்பணம் நிறையா பிரச்சனை உருவாயிடு. காமெடிங்கிறது நிறைய இருக்குது, சொல்லக்கூடாது. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிட்டோம்னா அது இருக்குது. காமெடிங்கிறது படத்தில் ரொம்ப எக்கச்சக்கமாக குவிஞ்சிருக்குது. காமெடியுமே உருவாக்கி நல்லா கொண்டு போயிட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவர் இவர் தான் அந்த கண்ணை பயப்பட்டா தெரிஞ்சவர். அதை எதுக்கு இவரே வந்து நம்ம இறந்து அதாவது அது நிரூபிக்காக வந்து நான் தூக்கி நகையை கொண்டு போகிறேன், நீ என்னை தலைவர் நான் போய் தீ கொண்டுன்ற மாதிரி ஒரு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஒரு சீனை ரெடி பண்ணி பிளான் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து இவர் வந்துருவார், அந்த யாரு தாசில்தார், ஏழு அடியில் இருக்கார்ல சார் தாசில்தார் அவர் வந்துருவார். இப்போ அந்த இடத்துல ரெண்டு இடத்துல காமிப்பாங்க. ஃபஸ்ட்டு காட்டேரி வந்து குதிரை கொண்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்டர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த அந்த ஏழு அடி உள்ள தாசில்தார் வரையில பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் மாதிரியே பிளான் பண்ணி கேட்பாங்க, ஓ இவன் தான் அவர் ஆனா அப்படின்னு. ஆனால் அடுத்தது வந்து இவர் சட்டப்பட்டு வச்ச பிளானை வந்து இந்த தாசில்தார் கெடுத்துருவார். அப்போ அதுலேருந்து தப்பிக்கிறது எப்படின்னு பிளான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இவர் தீபத்தை தள்ளி விட்டு தீ குழுக்க போகிற சீன்னு இவர் தடுத்துடுறாரா. அப்போ இயற்கை மழை வந்து மின்னல் அடித்து அந்த தாசில்தார் கண்ணு போய் இவர் தள்ளி விழுந்துருவார் தீ குழுக்காம. இப்போ அந்த இடத்துலையும் பார்த்தா சுவாமி கடவுளே எல்லாம் சாமி விடுவாங்க, காப்பாற்றிட்டு வாத்தா காப்பாற்றிட்டு அப்படின்னு மின்னல் அடிச்சது. இதை போய் இப்படியே அதே மூட நம்பிக்கை கொண்டு கொண்டு தர்றாங்க. கடைசியில் போய் ஒரு சந்தானம் உளுந்து தண்ணிகளை ஊர் மக்கள் போய் தண்ணிகளை போய் குளிச்சுடுவார். தண்ணி குளிச்சு ஓ செத்துட்டாங்க நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது இது வடக்குப்பட்டி, அடுத்து தெற்குப்பட்டின்னு ஒன்று வாங்கிப்பாங்க. இந்த தெற்குப்பட்டி நாய்களை பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காட்டுவாசிகள் கும்பலில் இருக்கிற மாதிரி அந்த காட்டுவாசி கும்பல் பண்ணி நிழல் இறைவன் மாதிரி இந்த நிழல் இறைவன்ற காமெடி உண்மையிலேயே ரொம்ப சூப்பர். எப்படி நிழல் ரவிக்கு இந்த அளவுக்கு காமெடி செட் ஆகுமான்னு யாரும் நினைச்சு பார்த்துருப்பாங்க. காமெடி அருமையாக பண்ணிட்டாப்ல. முழுக்க முழுக்க சொல்றேன், இந்த படம் நல்லா பார்த்தா காமெடியா பார்த்தா காமெடி, மற்ற அவங்க சொன்ன மாதிரியா இப்படி டைலர் வந்த வந்தப்ப சொன்ன மாதிரியா சொன்னா பார்த்தோம்னா நம்மளுக்கு உண்மையா உண்மையா அவர் வந்து சந்தானம் இது மனசுல வச்சுதான் எடுத்திருக்காப்ல, அது எந்த மாற்றம் கிடையாது. ஏன்னா நம்ம அப்படித்தானே இங்கே வந்து நடிகர் நடிகைகளை வந்து எப்படி போவாங்க, கடைசியில் வந்து அவங்களுக்கு எக்க எப்படி எப்படி சப்போர்ட் அந்த தான் போவாங்க. அப்போ அது மாதிரி எடுத்துக்கிட்டா நம்ம படம் முழுக்க முழுக்க காமெடி படம் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சொன்ன பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த வடக்குப்பட்டி தெற்குப்பட்டியில் போய் சிக்கிவாங்க. இவருமே அந்த அந்த தண்ணி கடந்து வடக்குப்பட்டி போயிருவார். வடக்குப்பட்டி போனால் அந்த காட்டுவாசிகளாக இவரை நிழல் ரயில் வந்து பழி கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ இவர் இந்த ஊர்ல இருக்கிற சாமி கடத்தி விட்டு வச்சிருப்பாங்களாமா. இவர் கண்ணாடி கிளாஸ்ல அந்த சூரிய ஒளி வந்து சாய்மல் ஒழிப்பாங்க. அந்த காட்டுவாசிக்கு சாமி வந்துருச்சுன்னு ஒரு வேற போய் விட்டாலும் விட்டுருங்க அப்படின்னு வாங்க, இல்லை சாமி இல்லை இல்லை நான் தான் அப்படின்னு சொல்லி வருவார். அந்த இடத்துலையுமே இந்து கோயிலில் வந்து கோயில் மூடநம்பிக்கை மூடநம்பிக்கை ஓகே, தப்பே இல்லை சொல்கிற எல்லாரும் எல்லாத்தையும் ஒருத்தர் மட்டும் தாக்கிட்டு ஒருத்தர் தாக்கல என்ன தாக்குறது இல்லை. மூடநம்பிக்கைன்னா முழுசா எல்லாத்தையும் மூடநம்பிக்கை சொல்லணும். ஒரு ஒரு சாரதில் மூடநம்பிக்கை ஒரு சாரதில் ஒன்று சொல்லாம தான் அப்போ எப்படி என்ன எந்த இடத்துல நம்ம ஏற்றுக்கிற ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. அந்த அதே மாதிரி அந்த இடத்துல வந்து காட்டுவாசன் தலைவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஏழு அடி இருப்பார். அவரையும் அந்த ஃபஸ்ட்டு காட்டேரி இருக்குது இல்லைங்களா, அந்த காட்டேரி தான் இவர் அப்படிங்கிற மாதிரி போடுவாப்புல. அதோட படம் முடிச்சிடுறாங்க. படம் வந்து முழுக்க முழுக்க காமெடி படம், திரும்ப சொல்ல காமெடி படம். நீங்கள் பார்க்கலாம். அவங்க சொன்னதுக்காக சொல்கிற ட்ரெய்லரில் இப்படி ராமசாமி ராமசாமி பார்த்தீங்கன்னா அந்த ராமசாமியில் இந்த ராமசாமி பார்த்தீங்கன்னா தீக்கா தாக்குற மாதிரியா சில பேர் கொந்து அப்படியே ரொம்ப கொந்துச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே முழுக்க முழுக்க அப்படியே இந்துக்கள் கோயில் மோடி எல்லாத்தையும் தாக்கிட்டு யாரும் கொதி கொந்து செதுக்கல. சந்தோஷம், அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. ஆனால் ஒருத்தரை தாக்கி ஒருத்தரை மயிலைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய தப்பான விஷயம். படம் எடுங்க. ஆனால் நீங்கள் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அது மாதிரி சொன்னப்போ அம்மா அப்படி இல்லையே நம்ம கூட கொஞ்சம் எடுத்துக்கிறது வந்து தப்பு. காமெடி படம் நீங்கள் ரெண்டு மணி நேரம் போனீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஜாலியாக பார்க்கலாம். உண்மையிலே நல்ல நல்ல படம். டிடி நல்ல படம், சந்தானத்துக்கு ஒரு நல்ல இது. ஆனால் நீங்கள் எல்லாமே இருக்கிறது நம்முடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி. அடுத்த தலைவர்.